எல்லாருக்கும் நமஸ்காரம். நாங்கள் இங்கே அரிசிப்பாளையம் தெப்பக்குளம் விநாயகர் பெருமான் கோயிலிருந்து படிக்கிறோம். இன்றைக்கி அம்பாளுக்கும் ஈஸ்வரனுக்கும் அரசுக்கும் வேம்புக்கும் திருமணம் நடந்திருக்கு காலையில். இன்றைக்கி சாயங்காலம் செவ்வரளி பூ எடுத்து பாட்டு அம்பாளுக்காக பாட போகிறோம். வணக்கம். செவ்வரளி பூ எடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சிந்து விளையாடிடவே வருவாயம்மா. செவ்வரளி பூ எடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சிந்து விளையாடிடவே வருவாயம்மா. கை நிறைய பூ எடுத்து கண்களுக்குள் உன்னை வைத்து கன்னித்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, கருணை மழை பொழிந்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூ எடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சிந்து விளையாடிடவே வருவாயம்மா. பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றம் உண்டு, அத்தனையும் மறந்து உன்னை நான் பாடுவேன் அம்மா, ஆறுதலை தந்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூ எடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சிந்து விளையாடிடவே வருவாயம்மா. நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சமதில் உன்னை வைத்து நித்தம் நித்தம் உன் புகழை நான் பாடுவேன் அம்மா, நிம்மதியை தந்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூ எடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, இந்து விளையாடிடவே வரவாயம்மா. மனம் என்னும் மேடையிலே மகராசி உன்னை வைத்து மாதா உன் திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா, மந்திரப்போ நடத்திடவே வருவாயம்மா. மனம் என்னும் மேடையிலே மகராசி உன்னை வைத்து மாதா உன் திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா, மந்திரப்பூ நடத்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூ எடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா, சிந்து விளையாடவே வருவாயம்மா. அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து அன்னை உந்தன் திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா, அருள்வாக்கு தந்திடவே வருவாயம்மா. அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து அன்னை உந்தன் திருப்புகழை நான் பாடுவேன் அம்மா, அருள்வாக்கு தந்திடவே வருவாயம்மா.
செவ்வரளி பூ எடுத்து சிந்தையிலே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் அம்மா. சிந்து விளையாடிடவே வருவாயம்மா. அன்னை ஆதிபராசக்திக்கு ஜெய்.